அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் நட்பாராய்தல் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் மென்மேலும் உதவிகள் இல்லாத பொழுதும் நட்பு குறையாதவரிடத்தில் நேயம் கொள்ளுதல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அரிசி களைந்த கழுநீரில் வேக வைத்த பச்சை கீரையானாலும் விருப்பமுடன் தந்து விருப்பத்துடன் பெற்றுக்கொண்டால் அது அமிர்தம் போன்றதாகுமாம். அதுவே செவ்விய முறையில் தாளித்து சமைத்தளித்த உணவானாலும் விருப்பமின்றி இட்டால் அது எட்டிக்காய் போன்றதாகும் என்கிறார்கள் இந்த பாடலில் சமண முனிவர்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 217. கழுநீரில் காரடகேனும் ஒருவன் விழுமிதா கொள்ளின் அமிழ்தாம் விழுமிய குய்த்துவையார் வெண்சோறே ஆயினும் மேவாதார் கைத்துண்டல் காஞ்சிரங்காய். அன்போடு உதவுவோரிடமே நட்பு செய்தல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.